சுக்க போல சிறந்த ஒரு மருந்தும் இல்ல, நம்ம சுப்பிரமணிய சாமி போல தெய்வமும் இல்ல. அப்பனுக்கு உபதேசம் செஞ்ச சாமி அந்த ஆதிமூலம் கணபதிக்கு இளைய சாமி. அப்பனுக்கு உபதேசம் செஞ்ச சாமி அந்த ஆதிமூலம் கணபதிக்கு இளைய சாமி. எப்போதும் மலை மேல இருக்கும் சாமி, எப்போதும் மலை மேல இருக்கும் சாமி. அங்கே ஏறி வந்து பணிவோர்க்கு அருளும் சாமி, அங்கே ஏறி வந்து பணிவோர்க்கு அருளும் சாமி. சாமி சுக்க போல சிறந்த ஒரு மருந்தும் இல்ல, நம்ம சுப்பிரமணிய சாமி போல தெய்வமும் இல்ல.
சுக்க போல சிறந்த ஒரு மருந்தும் இல்ல, நம்ம சுப்பிரமணிய சாமி போல தெய்வமும் இல்ல.
அரகரோகரா கந்தா அரகரோகரா வேலா அரகரோகரா முருகா சரவணபவனே.
அரகரோகரா கந்தா.